கானகங்களின் கூட்டத்தின் நடுவே சுற்றி சூழ மனதை உருக்கும் ரம்மியமான தேயிலை தோட்டத்தின் நடுவிலே அமைந்துள்ள கண்டி நகரிலிருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் பன்விலை பிரதேசத்தில் மடுல்கலை கிராம சேவகர் பிரிவில் அமையப்பெற்ற பல்லின மக்களை கொண்ட ஒரு கிராமம் மடுல்கலை மேற்பிரிவு. இத்தோட்டத்தில் இக்கட்டான பிரச்சனையாக சுகாதார சீர்கேடாக சூழலில் குப்பை முகாமைத்துவ வசதியின்மை பாரிய தாக்கத்தை செலுத்தியுள்ளது. இச்சூழலில் குப்பை முகாமைத்துவ வசதியின்மையால் ஏற்படும் பாதிப்புகள் துர்நாற்றம், சூழல் சமநிலை சீர்கேடு, டெங்கு, தொற்று நோய்கள், இன்னும் பல நோய்களை கூறிச் செல்லலாம். இதன் தாக்கத்தை அறியாமலேயே எமது மக்களின் நாளார்ந்த செயற்பாடு செல்கின்றது. எமது பிரச்சனையை உரிய நபர்களுக்கும் உரிய இடத்திற்கும் கொண்டு சென்றாலும் கண்காணிப்பற்ற நிலை உருவாகியுள்ளது. இவ்வாறு செல்லுமானால் எமது கிராமத்தின் சுகாதார சீர்குலைவும் சூழல் சமநிலை சீர்குலைவுகளும் ஏற்படும். எனவே உரிய சூழல் கழிவு முகாமைத்துவத்திற்காக காத்திருக்கும் மடுல்கலை மேற்பிரிவு கிராமம்.